श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला, जनकः शङ्करो देवः तं वन्दे कुञ्जराननम्।
வணக்கம் அன்பர்களே, நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் திதி விஷ சூன்யம் என்பதை குறித்து ஒரு சிறு ஆய்வு. மானுட ஜென்மங்களுக்கு அவரவர் ஊழ்வினை கர்மபலன் கொடுத்திருக்கும் மிக கடினமான தண்டனைதான் இந்த திதி சூன்யம் அல்லது விஷ சூன்யம். இது அவரவர் ஜாதகங்களை பொறுத்து மாறுபடும். பன்னிரண்டு ராசிகளில் ஏதேனும் இரண்டு ராசிகள் அல்லது சதுர்தசி என்றால் நான்கு ராசிகள் சூன்யம் பெற்று செயல் இழக்கச் செய்துவிடும். சூன்ய ராசிகள் நல்ல கிரகங்கள் உச்ச அதிபதி சுக்ஷேத்திரம் சாதகம் என்றால் அவைகளும் பலன் அளிக்க முடியாமல் ஜாதகரின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிடும். குறிப்பாக லக்னம் ராசி திதி சூன்யத்தில் மாட்டிக்கொண்டு விட்டது என்றால் படும் துயரங்களுக்கு அளவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எப்போதும் மன அமைதியின்மை, துரத்தும் துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்கள், தீராத நோய் நொடிகள், பொருளாதார பிரச்சனைகள், திருமணத்தடை, புத்திர பேரின்மை, சரியான வேலை வாய்ப்பு அமையாமல் போவது, குறைந்த கல்வி போன்ற அனைத்து துன்பங்களையும் தொடர்ந்து அனுபவிக்க வேண்டி வரும். லக்னாதிபதி ராசிநாதன் இவர்கள் சூன்ய ராசியை விட்டு விலகி வேறு பாவத்தில் நின்றால் சற்றே தாக்கம் குறையும் வாய்ப்பு உள்ளது. இல்லை என்றால் சூன்ய ராசியில் மாட்டிக்கொண்டு விட்ட இந்த ராசி லக்னாதிபர்கள் செயல் இழந்து விடுவார்கள். விடுவு காலமே வரப்போவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டி வரும். என்ன செய்வோம்? உடனே ஜோதிடரை நாடி ஓட வேண்டியது தான். அவரோ பார்த்தவுடன், ஆஹா, என்ன அருமையான ஜாதகம், ரெண்டு கிரகங்கள் உச்சம், லக்னாதிபன் சொக்ஷேத்திரம், ஓஹோ என்று வரப்போகிறீர்கள் என்பார். ஆனால் பிறகு குல தெய்வத்தின் கோபம் மற்றும் பித்ருசாபம் ஏற்பட்டிருக்கிறது, இதற்கு பரிகாரங்களை செய்தால் போதும் என்று சொல்லி பணத்தை பறித்து கொண்டு நகர்ந்து விடுவார். ஜாதகத்தில் திதி சூன்யம் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்ப்பதில்லை. இப்படியாக பரிகாரங்களை சொல்லி நாமோ கடன் வாங்கியாவது செய்து விடுவோம். ஆனால் மேற்படி துன்பங்கள் தொடர்ந்து தாக்கிய வண்ணமே இருக்கும். செயல் செய்வதறியாமல் குழம்பி போய் மண்டையை சொரிந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். சரி, இப்போது இது இது எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை குறித்து ஒரு சிறு ஆய்வு செய்வோம். விஷ சூன்யம் இது ராகு கேதுக்களால் ஏற்படுத்தப்படுகிறது. விஷம் என்றால் அது ராகுவை குறிக்கும், சூன்யம் என்பது கேதுவையும் குறிக்கிறது. வானமண்டலத்தை பன்னிரண்டு கட்டங்களாக பிரித்திருக்கிறார்கள். குறிப்பாக ராகு கேதுக்களின் சஞ்சாரத்தின் போது சஞ்சாரத்தின் போது அவற்றின் நிழல்கள் குறிப்பிட்ட இரண்டு அல்லது நான்கு திதிகள் நாளன்று இந்த ராசிகளை பூமியின் மீது பூமியின் மீது தெரியாதபடி விழாதபடி தடுத்துவிடும், மறைத்துவிடும். அப்போது அந்த ராசிகள் மற்றும் அதில் நிற்கும் கிரகங்கள் முற்றிலுமாக பூமிக்கு தெரியாதபடி மறைக்கப்பட்டு விடுகிறது. இதுவே விஷ திதி சூன்யத்தின் உண்மையான காரணம், விளக்கம், ரகசியம். சரி, இப்போது இதில் இருந்து தப்பிக்க என்ன பரிகாரம் என்றால், இதற்கு எந்த பு பரிகாரமும் பூஜை பலன்கள் அளிக்காது, ஊழ்வினையை மாற்ற முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரே வழி என்னவென்றால், அது தகுந்த அசல் இரத்தின கற்களை தேர்வு செய்து பத்து முதல் பதினைந்து கேரட் வரை மோதிரமாக அணிந்து கொள்ள வேண்டும். சிலர் மிகவும் குறைந்த அளவு கற்களை வாங்கி அணிகிறார்கள். இதனால் எவ்வித பலனும் இல்லை. கற்கள் பத்து பதினைந்திற்கு குறு கேரட்டிற்கு குறையாமல் இருந்தால்தான் பலனை எதிர்பார்க்க முடியும். பிறகு நமது ஆராதனா மூர்த்தியின் அல்லது இறைவன் ஜீவசமாதி அடைந்த குரு என்று திருவடிகளை பற்றி கொண்டு பிரபுவே திருவடியே சரணம் என்று அடைவதுதான் ஓரளவிற்கேனும் நிவாரணம் கிடைக்கப் பெறலாம். இது அடியேனது ஆசான் பூஜ்யஸ்ரீ அவர்களின் அறிவுரையின்படி சொல்லியிருக்கிறேன். இது இதுவரையிலும் யாராலும் சொல்லப்படாத ரகசியம் ஆகிறது. அன்பர்களே, என்ன செய்வது? நீங்களும் முடிந்தால் ரத்ன கற்களை வாங்கி அணிந்து கொள்ளலாம். பணவசதி இல்லை, என்ன செய்வது என்றால் மேற்சொன்ன ஜீவசமாதி அடைய பெற்ற சத்குருவை மனதளவில் நினைத்து கொண்டு அவர் திருவடியை பற்றி தேவரீர் திருவடியே சரணம் என்று பிரார்த்திப்பது ஒன்றுதான். நன்றி, நல்வாழ்த்துக்களுடன் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போமாக.